இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் உடனடியாக நகருங்கள்.
வவுனியா இலுப்பையடி பகுதி வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதியிலுள்ள நடைபாதை கடைகளை அகற்றும் செயற்பாடு வவுனியா மாநகர சபையினால் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நடைபாதை வியாபாரிகள் இன்று காலை கவன ஈர்ப்பில் ஈடுபட்டனர். இதன்போது அமைதியின்மையும் ஏற்பட்டது.
நீங்கள் எப்ப எழும்பி அவடத்துக்கு போறோம்னு சொன்னீங்கள்? நீங்கள் எங்களுடைய ஆணையாளர் நகரசபைக்கு எந்த திகதியில எத்தனாம் திகதி தார இத்தனாம் தேதி நாங்கள் போறோம்னு நீங்கள் சொன்னீங்கள்? நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் இல்ல. எந்த திகதி, எந்த மாதம், எந்த திகதி, எந்த வருஷம்? ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி போறோம்னு சொன்னீங்க. போமோ இல்லையோ? இல்ல, ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் இடம் ஒதுக்கினாச்சு. R H R H R I R H R I R I R I இங்க வாங்க. இடம் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இடம் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் உடனடியாக நகருங்கள். உடனடியாக அந்த இடத்துக்கு போங்க. எல்லாரும் சகலரும் போங்க அந்த இடத்துக்கு. எங்களுடைய மாநகர போக்குவரத்து சுதந்திரமாகவும் சுயாதீனமாகவும் இருக்கணும்.
நீண்ட இழுபறிக்கு பின்னர் போலீசாரின் தலையீட்டினால் வியாபாரிகளினால் கடைகளை அகற்றும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது.
எங்களை வந்து இந்த நாரச மாநகர சபை வந்து ஆட்சி மாறின உடனே எங்களுக்கு எந்த ஒரு அறிவித்தல் இல்லாமல் ஒரு கடிதம் ஒன்றும் தராமல் எங்களை திடீரென்று உடனடியாக ஒழும்புமாறு இன்றைக்கு வந்து நிற்கிறாங்க. நாங்கள் எட்டாம் மாதம் பத்தாம் தேதி வரையும் டைம் கேட்டாங்க. இந்த அதாவது போன செவ்வாய்க்கிழமை சொல்லி இந்த திங்கக்கிழமை ஒழும்ப சொல்லி இன்றைக்கு வந்து இந்த கடையை ஆட்டி கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதுல ஐம்பத்தஞ்சு அறுபது வியாபாரி மாதிரி நாங்கள் இதுல நிரந்தரமாக தொழில் செய்கிறோம்.
வவுனியா மாநகர சபையினுடைய இந்த இலுப்பையடி சந்தையில் அமைந்திருக்கின்ற வைத்தியசாலை சுற்றுவட்டத்தில் அமைந்திருக்கின்ற வீதியோர நடைபாத பாதைக்குரிய வியாபார நிலையங்கள் அனைத்துக்கும் எங்களுடைய மாநகர சபையினுடைய நிலங்களான வவுனியா போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக உள்ள நிலம், அதே போன்று எங்களுடைய நகர சபைக்கு முன்பாக உள்ள நிலம், இந்த நிலத்துண்டுகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வியாபார நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக வழங்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய மாநகர மக்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும், பாதுகாப்பாக நடமாட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மாத்திரமே இவர்களுக்கு தற்காலிகமாக ஒரு இடம் வழங்கப்பட்டிருக்கிறது.